Velan Luxshi story world.
அழகான அவதாரம், அழியாத புகழ், செல்வம், அன்புக்கு ஒரு தெய்வம். பிரச்சனை இல்ல வாழ்வை கேட்காதே, கண்டிப்பாக அதை என்னால் தர முடியாது. பிரச்சனையை எதிர்கொள்ளும் சக்தியை கேள். நிச்சயம் நான் எப்போதும் உனது சக்தியாக இருப்பேன். நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. நான் மட்டும் உனக்குள் இருக்கிறேன் என்பதை நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும். உன்னைப் போல யாரிடமும் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் ஈசனின் பாதம் மட்டுமே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறவுள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. இன்று உனக்கு நடந்ததெல்லாம் என் இஷ்டப்படியே. நீ ஒன்றும் குழம்பாதே, எல்லாம் நன்மைக்கேவோம். நம சிவாய.